வணக்கம். Rama Govind விளாக்ல இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வணங்குவோம். சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வணங்குவதற்கு முன் அவரை பற்றிய சில தகவல் அறிவோம். சிவ சின்னங்களாக போற்றப்படுபவை திருநீறு, ருத்ராட்சம், நமசிவாய மந்திரம். சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் காலம் ஐப்பசி பௌர்ணமி. சிவன் யோகியாக இருந்து ஞானத்தை அருளும் காலம் தட்சிணாமூர்த்தி அருளும் கோலம். ஆன்மாவை குறிக்கும் சிவன் எங்கிருக்கிறார்? திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில். காலனை உதைத்த கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் அருளும் தலம் திருக்கடையூர். ஞான சம்பந்தரை காண சிவன் நந்தியை விலகச் சொன்ன ஸ்தலம் பட்டீஸ்வரம். ஆண்டிற்கு ஒரு பாடல் வீதம் சிவன் மீது பாடியவர் திருமூலர். முக்தி வாசல் என்று போற்றப்படும் திருத்தலம் திருவெண்காடு. நவக்கிரக புதன் திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம். சிவனுக்கு 70 மாடக் கோயில் கட்டிய மன்னன் கோச்செங்கட்சோழன். கூத்தப்பன் என்று போற்றப்படும் இறைவன் நடராஜர். கூத்து என்றால் நடனம். தரிசிக்க முக்தி என்ற சிறப்பை பெற்ற தலம் சிதம்பரம். வாழ்வில் ஒரு முறையேனும் செல்ல வேண்டிய சிவஸ்தலம் காசி. சிவன் நெருப்பாக வளர்ந்து நின்ற தலம் திருவண்ணாமலை. அம்பிகை மயில் வடிவில் சிவனை பூஜித்த தலம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவில். மாதம் தோறும் வரும் விழாக்களை பட்டியலிடும் திருக்கடைக்காப்பு பாடப்பெற்ற திருத்தலம் திருமயிலை என்னும் மயிலாப்பூர். திருஞான சம்பந்தர் பாடியது. தட்சிணாமூர்த்தி கை விரல்களை மடக்கி காட்டும் முத்திரையின் பெயர் சின்முத்திரை. கைலாயத்தில் தேவலோக பெண்களுடன் காதல் கொண்டதால் பூலோகத்தில் பிறவி எடுத்தவர் சுந்தரர். வேடுவச்சியாக இருந்த பார்வதியை வேடனாய் வந்து ஈசன் மணந்த தலம் ஸ்ரீசைலம், ஆந்திரா அது. இறைவன் இறைவிக்கு இடப்பாகம் அளித்த தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாளன்று காலையில் ஏற்றும் தீபம் பரணி தீபம். அது அணையா தீபம். அருணாச்சலம் என்பதன் பொருள் அருணம் பிளஸ் அசலம், சிவந்த மலை. திருவண்ணாமலையில் பவனி வரும் சோமஸ்கந்தரின் பெயர் பக்தானுக்கிரக சோமாஸ்கந்தர். அருணகிரிநாதர் கிளி வடிவில் முக்தி பெற்ற இடம் திருவண்ணாமலை கிளி கோபுரம். கார்த்திகை நட்சத்திரம் எந்தெந்த தெய்வங்களுக்கு உரியது? சிவபெருமான், முருகப்பெருமான், சூரியன்.
சிவாம்சமாக போற்றப்படும் ராமபக்தர் அனுமன். நமசிவாய என்று தொடங்கும் சிவபுராணம் எங்கு இடம் பெற்றுள்ளது? திருவாசகம். சிவபெருமான் ஆடிய நாட்டியங்கள் எத்தனை? 108. சிவபெருமானின் நடனத்தைக் காணும் பேறு பெற்ற பெண் அடியவர் காரைக்காலம்மையார். மனிதப் பிறவியும் வேண்டுவதே இம் மாநிலத்தே என்று நடராஜரிடம் வேண்டியவர் அப்பர் என்கிற திருநாவுக்கரசர். நடராஜரின் காலடியில் கிடக்கும் முயலகன் எதன் அடையாளம்? ஆணவம்.